இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 12வது வகுப்பில் வரலாறு அப்படிங்கிற புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் இருக்கிற 4வது பாடத்தை பார்க்க போகிறோம். என்ன பாடம்? காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல். அதாவது காந்தியடிகள் எப்படி தேசிய தலைவராக மாறினார், எப்படி மக்களை ஒன்றா சேர்த்தனார் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை நம்ம நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, முதல்ல காந்தி யாருங்கிறத பார்த்துருவோம். காந்தி அப்படிங்கிறதுடைய முழு பேர் என்னது? மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இவர் எங்கே பிறந்தார்? குஜராத்தில் போர்பந்தர் அப்படிங்கிற இடத்துல 1869 அக்டோபர் 2ஆம் தேதி பிறந்திருப்பார். அடுத்து வளர்ந்து பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருப்பார். வக்கீலாக வேலை பார்த்துருப்பார். தென்னாப்பிரிக்காவுக்கு வக்கீல் வேலை பார்க்க போயிருப்பார். முதல் உலகப் போர் ஆரம்பித்த பிறகு 1915 தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வந்திருப்பார். இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் அரசியலில் இறங்கி சத்தியாகிரக போராட்டம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருப்பார். இந்தியாவில் காந்தியடிகள் அரசியலுக்குள்ளே இறங்கும்போது அவருடைய குருவாக இருந்தவர் யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. இதை நல்லா பார்த்துக்கொள்ளுங்கள். காந்தியுடைய அரசியல் குரு யாரு? கோபாலகிருஷ்ண கோகலே. அடுத்து காந்தியடிகள் இந்தியாவில் சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பத்தில் 3 சத்தியாகிரக போராட்டத்தை பண்ணார். அதுதான் மக்களிடையே வந்து ரொம்ப ஃபேமஸாக பரவுச்சு. என்னென்ன போராட்டம்? 1917 சம்பாரண் சத்தியாகிரகம், 1918 அகமதாபாத் வேலை நிறுத்த போராட்டம், 1918 கேதா போராட்டம். இந்த ஆண்டுகளை பார்த்துக்கோங்க, இதுவும் முக்கியம், ஆண்டுகளையும் கேட்பாங்க. சரி, இந்த 3 என்ன சுருக்கமாக பார்த்துடலாமா? சம்பாரண் போராட்டம் அப்படின்னா பீகாரில் சம்பாரண் அப்படின்னு ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துல தீன் காதியா அப்படிங்கிற முறையை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது என்ன அப்படின்னா, அதாவது அங்கே இருக்கிற மக்கள் எவ்வளோ பெரிய நிலம் வச்சுருந்தாலும் சரி, 1 ஏக்கரா வச்சுருந்தாலும் சரி, 10 ஏக்கரா வச்சுருந்தாலும் சரி, எவ்வளோ நிலம் இருந்தாலும் அதில் 20ல் 3 பங்கு கர்நீலச்சாயம், அதாவது இண்டிகோவை பயிரிடணும் அப்படின்னு அங்கே இருந்த மக்களுக்கு ரூல்ஸ் போட்டாங்க. பிரிட்டன் கவர்மெண்ட்டு ரூல்ஸ் போட்டாங்க. அதை எதிர்த்து மக்கள் போராடினாங்க. காந்தியடிகளை கூப்பிட்டாங்க. காந்தியடிகள் அங்கே போனார், போராடினார். அந்த தீன்காதியா முறை வந்து ஒழிக்கப்பட்டது. முதல் போராட்டமே வெற்றி. என்ன போராட்டம்? சம்பாரண் போராட்டம். எப்போ நடந்துச்சு? 1917 நடந்துச்சு. அடுத்து ரெண்டாவது போராட்டம் அகமதாபாத் வேலை நிறுத்த போராட்டம்.
எங்கே நடந்துச்சு? குஜராத்தில் அகமதாபாத் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே நடந்துச்சு. என்ன காரணம்? அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் சம்பள உயர்வு கேட்டு போராடினாங்க. சரி, என்ன நடந்துச்சு? காந்தியடிகள் அங்கே போய் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. 35% ஊதியம் அதிகமாக கொடுக்கணும், அதாவது இன்க்ரிமெண்ட் போடணும் அப்படின்னு போராடினாரு. அந்த போராட்டம் வெற்றி பெற்றது. அவங்களுக்கு சம்பள உயர்வும் கிடச்சிது. அப்போ இந்த போராட்டமும் வெற்றி. ரெண்டாவது போராட்டமும் ஹிட்டு. அடுத்து மூன்றாவது போராட்டம் என்ன போராட்டம்? கேதா போராட்டம். எப்போ நடந்துச்சு? 1918. சரி, ஏன் நடந்துச்சு? அதாவது குஜராத்தில் கேதா அப்படின்னு ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துல வந்து பயங்கரமாக பஞ்சம் வந்துச்சு. பஞ்சத்தால் விளைச்சல் இல்லை. இருந்தாலும் பிரிட்டன் கவர்மெண்ட்டு வரியை கட்ட சொல்லி டார்ச்சர் பண்ணாங்க. அதை எதிர்த்து காந்தியடிகள் போராட்டம் பண்ணார். சரி, இந்த இடத்துல ஒரு பாயிண்ட்டை கவனிங்க. பஞ்சகால விதின்னு ஒன்று இருக்குதுங்க, கவர்மெண்ட் போட்டிருக்கிற விதி. அந்த விதியின்படி பஞ்சம் வந்து அந்த ஏரியாவில் விளைச்சல் 25% குறைவாக இருந்தால் அரசுக்கு வரி கட்ட தேவையில்லை. இதுதான் பஞ்சகால விதி. ஆனால் அந்த விதியை கூட அங்கே இருந்த அதிகாரிகள் மதிக்கலை. வரியை கட்டாயமாக கட்டித்தான் ஆகணுங்கிற மாதிரி டார்ச்சர் பண்ணாங்க. அதனால தான் காந்தியடிகள் போராட்டம் பண்ணார். போராட்டம் வெற்றி. அப்போ முதல் 3 போராட்டமும் வெற்றி. இந்த கேதா போராட்டத்தில் காந்தியடிகள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாரான்னு கேட்டால் கிடையாது. கூட இந்திய பணியாளர் சங்கம் அப்படிங்கிற அமைப்பும் விதல்பாய் பட்டேல் அப்படிங்கிறவரும் கலந்துக்கிட்டாங்க. இந்திய பணியாளர் சங்கமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை கோபாலகிருஷ்ண கோகலே 1905 உருவாக்குனாரு. யார் உருவாக்குனாங்க? கோபாலகிருஷ்ண கோகலே. இவர் யார்? இவர் தான் காந்தியுடைய குரு. சரி, இந்த அமைப்பை எதுக்காக உருவாக்கியிருக்கிறாரு? அதாவது இந்தியர்களுக்கு சோசியல் சர்வீஸ் பண்ணுறதுக்கான ட்ரைனிங் வழங்குறதுக்காக. அதாவது சாதி, மதம், இனம் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு மக்களுக்கு சேவை பண்ண யார் யார் விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு பயிற்சியை வழங்குவாங்க. இதுதான் இந்திய பணியாளர் சங்கம். எப்போ உருவாக்கப்பட்டது? 1905 உருவாக்கப்பட்டது. இந்த சங்கத்தை பற்றி ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது பாருங்க. பின்தங்கிய ஊரக மற்றும் பழங்குடியின மக்களுடைய மேம்பாட்டிற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட நாட்டின் முதலாவது மதசார்பற்ற அமைப்பு என்னது? இந்திய பணியாளர் சங்கம். இந்த சங்கத்துடைய தலைமையகம் எங்கே இருந்ததுன்னா மகாராஷ்டிராவில் இருந்த பூனாவில் இருந்தது. மகாராஷ்டிராவில் பூனாவில் இருந்தது. அடுத்து இதனுடைய பிரான்ச் வந்து 4 இடத்துல இருந்தது. சென்னை, மும்பை, அலகாபாத், நாக்பூர், 4 இடத்துல இருந்ததுங்க. அடுத்தது இதே மாதிரி இன்னொரு தலைவரை நம்ம பார்க்க போகிறோம். யார் அப்படின்னா ஜோதிராவ் பூலே. இவரை பற்றி ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது. இவர் 1872 ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்தின் பேர் வந்து குலாம் கிரி. இதை கேட்பாங்க, குலாம் கிரி என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க. யார்? ஜோதிராவ் பூலே. இவரும் ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்கிறாரு. என்னது? சத்திய சோதக் சமாஜ்.
அதாவது 10th கொடுத்துருப்பாங்க, உண்மை தேடுவோர் சங்கம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டங்கள். அதாவது 1917 1918 வந்து காந்தியடிகள் போராட்டம் பண்ணி அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிட்டார். அடுத்து 1918 மாண்டேகு செம்ஸ்போர்ட் திட்டம் அப்படிங்கிறது அறிவிக்கப்படுது. இதை யார் அறிவித்தாங்க அப்படின்னா மாண்டேகு செம்ஸ்போர்ட் அப்படிங்கிற ரெண்டு பேர் சேர்ந்து அறிவிக்கிறாங்க. அவங்க யாருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவுக்கான பிரிட்டிஷுடைய வெளியுறவு அமைச்சர், அதாவது பிரிட்டனில் இருந்த இந்தியாவுக்கான வெளியுறவுத்துறை அமைச்சர் யார்? எட்வின் மாண்டேகு. இவரும் இந்தியாவுக்கான அரச பிரதிநிதி வைஸ்ராயாக இருந்த செம்ஸ்போர்டு இவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க. அதுதான் மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம். இது 1918 அறிவிக்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய துறைகளை ரெண்டு பெரிய கேட்டகரியை நாங்கள் பிரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒதுக்கப்பட்ட துறை, மாற்றப்பட்ட துறை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய துறைகளை ரெண்டு பிரிவாக நாங்கள் பிரிக்க போகிறோம், இந்தியாவுக்குள்ளேயே தன்னாட்சியை நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை அப்போ இருந்த காங்கிரஸ் வந்து இதை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. 1918 ஆகஸ்ட் மாதத்தில் பம்பாயில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய சிறப்பு கூட்டம் நடந்தது. நல்லா நோட் பண்ணுங்க. அதாவது வருஷ வருஷம் நடக்கிற கூட்டம் வேறு, இது வந்து சிறப்பு கூட்டம், அதுவும் முதல் சிறப்பு கூட்டம். இந்திய தேசிய காங்கிரஸ் இதுவரைக்கும் நான்கே நான்கு சிறப்பு கூட்டங்களை தான் நடத்தியிருப்பாங்க. அது எங்கே நடந்துச்சுன்னு பார்த்துக்கோங்க, முக்கியம். அதில் முதல் கூட்டம் வந்து பம்பாயில் நடந்துச்சு, 1918 ஆகஸ்ட் மாதம் நடந்தது. இந்த மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தத்தை நம்ம ஏற்றுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு அங்கே வந்து விவாதிக்கிறாங்க. அங்கே சில கருத்து முரண்பாடுகள் வருது. அதில் சுரேந்திரநாத் பானர்ஜி அப்படிங்கிறவர் சீர்திருத்தங்கள் வந்தால் நம்ம அதை ஏற்றுக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை உள்ளே இருக்கிற தலைவர்கள்லாம் கொஞ்சம் எதுக்குறாங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னா காங்கிரஸ்லேயே இந்திய லிபரல் கூட்டமைப்பு, அதாவது இந்திய தாராளமய கூட்டமைப்பு அப்படிங்கிற கட்சி உருவாகுது. அடுத்து இந்த மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தமானது 1919 ஒரு சட்டமாகவே வருது, இந்திய கவுன்சில்கள் சட்டம். அதாவது நல்லா பார்த்துக்கோங்க, மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம் கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த சீர்திருத்தம் அப்படியே சட்டமாக வரும்போது இந்திய கவுன்சில்கள் சட்டம் அப்படின்னு வருது. இந்த சட்டத்தின் மூலம் இரட்டை ஆட்சி அறிமுகம் செய்யப்பட்டது. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, இந்தியாவில் இருந்த அரசு துறைகளை ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க, ஒதுக்கப்பட்ட துறை, மாற்றப்பட்ட துறை. அது என்ன அப்படின்னா, அதாவது முக்கியமான துறைகள் வந்து பிரிட்டனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும், டம்மி துறைகள் எல்லாமே இந்திய தலைவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். அதாவது சட்டம் ஒழுங்கு, நிதி, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான டிபார்ட்மெண்ட்டு, பாதுகாப்பு, இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். இதெல்லாமே ஆங்கிலேயர் வசமே இருக்கும். அடுத்து பாருங்கள், சுகாதாரம், கல்வி, உள்ளாட்சி, இதெல்லாமே வந்து டம்மி டிபார்ட்மெண்ட்டு. இந்த டிபார்ட்மெண்ட்லாம் இந்திய பிரதிநிதிகளுக்கு மாற்றப்பட்டது. ஸோ இரட்டை ஆட்சி எப்பொழுது அறிமுகம் செய்யப்பட்டதுன்னு கேட்பாங்க, 1919 அறிமுகம் செய்கிறாங்க. அடுத்து ஒத்துழையாமை இயக்கம்.
ஒத்துழையாமை இயக்கத்தை ஏன் காந்தியடிகள் தொடங்குறாரு அப்படின்னா அதுக்கு ரெண்டு ரீசன் இருக்குது. 1919 இந்திய கவுன்சில்கள் சட்டம் நம்ம இப்போ தானே பார்த்தோம், அந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. 1919 மார்ச்சில் ரவுலட் சட்டம் கொண்டு வர்றாங்க. இந்த ரவுலட் சட்டத்தையும் இந்திய கவுன்சில்கள் சட்டத்தையும் எதிர்த்து தான் ஒத்துழையாமை இயக்கத்தை 1920 காந்தியடிகள் தொடங்குறாரு. சரி, எப்படி தொடங்குறாரு அப்படின்னா, இந்த ரெண்டு சட்டம் வரும்போதே 1919 மார்ச் ஏப்ரல் மாதங்களில் இந்தியா முழுவதும் வேலை நிறுத்த போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் அழைப்பு கொடுக்குறாரு. அப்போ என்ன டேட்டை முடிவு பண்ணுறாங்கன்னா, 1919 ஏப்ரல் 6ஆம் தேதியை இந்தியா முழுக்கவும் போராடும் தினமாக முடிவு பண்ணுறாங்க. ஏப்ரல் 6ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரில் ஆரம்பித்து தமிழ்நாடு வரைக்கும் இருக்கிற எல்லா ஊர்லேயும் போராட்டம் பண்ணுங்க அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அது கரெக்டாக போயிட்டுருக்குது. என்ன ஆகுதுன்னா, அந்த டேட்டு வரத்துக்கு முன்னாடியே பிரிட்டன்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் இருந்த முக்கியமான தலைவர்களை பிடிச்சி சிறையில் போட்டுறாங்க. அப்படி சிறைப்பிடிக்கப்பட்ட ரெண்டு பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சத்தியபால், சாய்புதுன் கிச்லு. இவங்க எந்த ஏரியாவை சேர்ந்தவங்கன்னா, பஞ்சாபில் அமிர்தசரஸ் அப்படிங்கிற நகரம் இருக்குது. அந்த நகரத்தை சேர்ந்தவங்க தான் இந்த ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேரையும் ஆங்கில அரசு கைது பண்ணதுனால இவங்களை வெளியே விட சொல்லி 1919 ஏப்ரல் 13ஆம் தேதி அமிர்தசரஸ் அப்படிங்கிற நகரக்குள்ளே இருக்கிற ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற ஒரு பார்க்கு, இது வந்து ஒரு பார்க்கு. அந்த பார்க்குக்குள்ளே கிட்டத்தட்ட 2000 3000 மேற்பட்ட மக்கள் வந்து அங்கே கூடியிருக்கிறாங்க. கூடி வந்து அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஆங்கிலேயர்கள் இவங்களை வந்து விடுதலை பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, பஞ்சாப்புடைய துணைநிலை ஆளுநராக இருந்த மைக்கேல் ஓ டயர் அப்படிங்கிறவரும், பஞ்சாப்புடைய இராணுவ கமாண்டராக இருந்த ஜெனரல் ரெஜினால்டு டயர் அப்படிங்கிறவரும், இந்த ரெண்டு பேருமே டயர் தான். ரெண்டு டயரும் சேர்ந்து இந்த ரவுலட் சட்டத்தின் அடிப்படையில் அங்கே இருந்த மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துகிறாங்க. அந்த துப்பாக்கிச்சூட்டில் 379 பேர் இறந்தாங்கன்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அங்கே 1000த்துக்கு மேற்பட்டவங்க இறந்துட்டாங்க. சரி, இந்த சம்பவத்துக்கு பிறகு ரவீந்திரநாத் தாகூர், நல்லா பாருங்கள், ரவீந்திரநாத் தாகூர் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு வழங்கப்பட்ட நைட்ஹுட் இந்த பட்டம் வந்து 10th இருக்கும், பட் இங்கே 12thலாம் பாயிண்ட் கம்மியாக தான் இருக்குது. நைட்ஹுட் அப்படிங்கிற அரசு பட்டத்தை உடனே வந்து திறந்துடுறாரு, எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு. இந்த நிகழ்ச்சியை பஞ்சாப் கொடுமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலைன்னு சொல்லுவாங்க, பஞ்சாப் படுகொலை அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே ஒன்று தான். அடுத்து இந்த சம்பவத்துக்கு பழி வாங்குறதுக்கு ஒருத்தர் வராரு. அவர் யாருன்னா உத்தம் சிங்கு. உத்தம் சிங் யாருன்னா, இவர் வந்து ஒரு அனாதை. இவர் கால்சா ஆதரவற்ற காப்பகத்தில் வளர்றார். இவர் அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடக்கும்போது அதை கண்ணால் பார்க்குறாரு.
அந்த படுகொலையை பண்ணவங்களை உசுரோட விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. 1940 மார்ச் 30ஆம் தேதி, கிட்டத்தட்ட கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 20 ஆண்டுகள், 20 வருஷம் கழித்து மார்ச் 30ஆம் தேதி லண்டனுக்கு போய் அங்கே காக்ஸ்டன் அரங்குன்னு ஒன்று இருக்குது. அந்த அரங்கத்தில் மைக்கேல் ஓ டயரை போய் சுட்டு கொல்றாரு உத்தம் சிங். உத்தம் சிங்கையும் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி லண்டனில் இருக்கிற பென்டோன் வில்லே அப்படிங்கிற சிறையில் வந்து தூக்கில் போட்டுறாங்க. இப்படி ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்படி படுகொலை நடந்து முடிஞ்சதுனால காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாரு. ஒத்துழையாமை இயக்கம்னா அரசோட ஒத்து போகக்கூடாது அப்படிங்கிறது. அரசுடைய கல்வி நிறுவனங்களுக்கு போகக்கூடாது, அரசாங்கத்துடைய வேலைக்கு போகக்கூடாது, இப்படி நிறைய இருக்குது. இதை எப்போ அறிவிக்கிறாங்கன்னா கிலாபத் மாநாட்டில். நல்லா பாருங்கள், கிலாபத் மாநாட்டில் 1920 ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்க முடிவு பண்ணுறாங்க. காங்கிரஸ் இதை எப்போ ஏற்றுக்குதுன்னா 1920 செப்டம்பர் மாதத்தில் கல்கத்தாவில் காங்கிரஸுடைய சிறப்பு கூட்டம் நடக்கும். நல்லா பாருங்கள், ரெண்டாவது சிறப்பு கூட்டம் எப்போ நடந்துச்சு? 1920 செப்டம்பரில் நடந்துச்சு. அதில் வந்து காங்கிரஸ்காரங்க ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்து 1920 நாக்பூரில் காங்கிரஸுடைய ஆண்டு கூட்டம் நடக்கும். 1920 நாக்பூரில் நடந்த அந்த ஆண்டு கூட்டத்தில் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்குவது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மொழி சார்ந்த மாகாண காங்கிரஸ் கமிட்டிகளை அமைச்சிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதாவது தமிழ்நாடு காங்கிரஸ், ஒடிசா காங்கிரஸ், மேற்கு வங்காள காங்கிரஸ், இப்படி அந்தந்த மொழி சார்ந்த காங்கிரஸ் கமிட்டியையும் உருவாக்கிக்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்குறாங்க. இதில் வந்து ஒரு சிறப்பு இருக்குதுங்க. என்ன அப்படின்னா, இந்த நாக்பூர் மாநாட்டுக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருத்தர் தான் தலைமை வகிச்சிருப்பார். அதுவும் குறிப்பாக சேலம் மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் தான் நாக்பூருடைய அந்த காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை வகிச்சிருப்பார். அவர் யார் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் உடனடியாக போடுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக போடுறவருக்கு பரிசு காத்திருக்குது. அந்த பரிசு 2035 அறிவிக்கப்படும். இந்த ஒத்துழையாமை இயக்கம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனால் சௌரி சௌரா அப்படிங்கிற இடத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதனால் ஒத்துழையாமை இயக்கத்தையே நிறுத்திட்டாங்க. அது என்ன சம்பவம் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் கோரக்பூர் அப்படிங்கிற மாவட்டத்தில் சௌரி சௌரான்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு மதுக்கடை இருக்குது. அந்த மதுக்கடைக்கு முன்னாடி 1922 பிப்ரவரி 5ஆம் தேதி 3000க்கு மேற்பட்ட மக்கள் போய் போராட்டம் பண்ணுறாங்க, அந்த கடையை லாக் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதை அங்கே இருக்கிற கவர்மெண்ட்டு கண்டுக்கல. அங்கே இருக்கிற போலீஸ்காரங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருந்த மக்களை அடித்து விரட்டுறாங்க. 3000 பேரை அடித்து விரட்டுனா அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப காவலர்களை தாக்குறாங்க. அந்த காவலர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போய் பூந்து அவங்க வந்து உள்ளே பூட்டிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 22 காவலர்கள் உள்ளே இருக்கிறாங்க. ஆனால் அந்த காவல் நிலையத்தை தீய வச்சு கொளுத்திடுறாங்க.
இந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பெரிய இம்பேக்டை உருவாக்குது. காந்தியடிகள் என்ன சொல்கிறாருன்னா, அகிம்சையை வழியில் தான் நான் போராடணும்னு நான் சொன்னேன், நீங்கள் எப்படி வன்முறையை கையில் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்தோலியில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய செயற்குழு கூடும். அந்த கூட்டத்தில் ஒத்துழையாமை இயக்கத்தை முடிவுக்கு கொண்டு வர்றது அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. அடுத்து இந்த முடிவு பண்ண பிறகு காந்தியடிகளை கைது பண்ணிடுவாங்க. அப்படி கைது பண்ண சமயத்தில் இந்திய தேசிய காங்கிரஸுக்குள்ளே சில கருத்து முரண்பாடுகள் வரும். என்னென்ன முரண்பாடு வரும் அப்படின்னா, அதாவது இப்படியே வந்து வெளியே நின்று போராடிட்டு இருந்தோம்னா நம்ம கடைசி வரைக்கும் போராடிட்டே இருக்க வேண்டியதுதான். நாம்பளும் அரசியலில் இறங்கணும், அரசியலில் போய் இறங்கி உள்ள சட்டமன்றத்தில் போய் ஆங்கிலேயரை எதிர்க்கணும், நம்ம எதிர்கட்சியாக உட்கார்ந்து எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்குள்ளேயே இருக்கிற சில தலைவர்கள் பேசுகிறாங்க. யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தரஞ்சன் தாஸ், இவரை CR தாஸ்ன்னு சொல்லுவோம், மோதிலால் நேரு, இவங்கெல்லாம் அந்த கருத்தை சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், ராஜாஜி, வல்லபாய் பட்டேல், ராஜேந்திர பிரசாத், இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நமக்கும் அரசியலும் செட் ஆகாது, அதாவது நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம், இந்தியா விடுதலைக்காக வந்திருக்கிறோம், அந்த வேலையை மட்டும் பார்ப்போம் அப்படி சொல்கிறாங்க. அப்போ காங்கிரஸுக்குள்ளேயே ஒரு கட்சி உருவாகுது, அதுதான் சுயராஜ்ய கட்சி. இந்த சுயராஜ்ய கட்சியை யார் உருவாக்குறாங்க? சித்தரஞ்சன் தாஸ், மோதிலால் நேரு ரெண்டு பேரும் உருவாக்குறாங்க. தமிழ்நாட்டில் சத்தியமூர்த்தி அப்படிங்கிறவர் இந்த சுயராஜ்ய கட்சியில் சேர்ந்திருக்கிறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எலெக்ஷனில் நிற்கிறாங்க. எலெக்ஷனில் நின்று அப்போ இருந்த 101 இடங்களில் 42 இடங்களில் வின் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் CR Das இறந்த பிறகு இந்த கட்சி படிப்படியாக முடிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம பார்க்குறது சைமன் குழு வருகை. 1927 அதில் வந்து சைமன் குழு உருவாக்கப்படும். சைமன் குழுவை எதுக்கு உருவாக்குறாங்க? இந்தியாவில் என்னென்ன சீர்திருத்தங்களை பண்ணலாம் அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுறதுக்காக உருவாக்குறாங்க. மொத்தம் 7 பேர் கொண்ட குழு. இந்த குழுவில் எல்லாருமே வெள்ளைக்காரங்க, ஒருத்தங்க கூட இந்தியர் கிடையாது. அதனால் இந்திய மக்கள் கொந்தளிக்கிறாங்க. வெள்ளைக்காரனை போட்டு நீ திரும்பவும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறியா, எங்களை கூப்பிட்டு எங்களுடைய குறை என்னன்னு கேளு, அப்போ தான் நாங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கொந்தளிக்கிறாங்க. சைமன் குழுவுக்கு எதிர்ப்பு வருது. 1927 மதராஸில் காங்கிரஸுடைய மாநாடு நடக்கும். எங்கே நடக்கும்? சென்னையில் நடக்கும். அந்த மாநாட்டில் சைமன் குழுவை அவாய்ட் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணுவாங்க. 1928 சைமன் குழு இந்தியாவுக்கு வரும். அப்பையும் இந்தியா முழுக்க எதிர்ப்பு வரும். அப்போ இந்திய தேசிய காங்கிரஸுடைய தலைவர் மோதிலால் நேரு. இது எங்கே நடந்திருக்கும்னா கல்கத்தாவில் நடந்திருக்கும் 1928. 1929 சைமன் குழு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்பையும் வந்து இந்திய தேசிய காங்கிரஸுடைய தலைவராக இருந்தவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு இருந்திருப்பார். இந்த காங்கிரஸ் மாநாடு வந்து லாகூரில் நடந்திருக்கும். இடங்களை பார்த்துக்கோங்க, முக்கியம். 1928 வந்து கல்கத்தா, 1929 வந்து லாகூர். அடுத்து என்ன நடக்குதுன்னா, அந்த லாகூர் மாநாடு தான் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதாவது இந்த லாகூர் மாநாட்டில் தான் முழுமையான சுதந்திரம் அடைவது அப்படிங்கிற குறிக்கோளை வெளியே சொல்லுவாங்க. எங்களுக்கு தேவை முழுமையான சுதந்திரம், வேறு எதுவுமே தேவையில்ல அப்படின்னு அறிவிச்சிருப்பாங்க. 1929 டிசம்பர் 31ஆம் தேதி லாகூரில் மூவர்ண கொடியை ஏற்றுவாங்க. இப்போ நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அந்த 3 வர்ண கொடியை ஏற்றிருப்பாங்க. அந்த கொடியை ஏற்றிட்டு இனிவரும் ஆண்டுகளில் ஒவ்வொரு வருஷம் ஜனவரி 26ஆம் தேதியை விடுதலை நாளாக கொண்டாடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. சட்ட மறுப்பு இயக்கம் தொடங்கப்படும் அப்படின்னு அறிவிப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது தண்டி யாத்திரை. தண்டி யாத்திரைனா என்னப்பான்னா, முன்ன பார்த்தோம்ல, சட்ட மறுப்பு இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், தண்டி யாத்திரை எல்லாமே ஒன்று தான். அதாவது மக்கள் பயன்படுத்தக்கூடிய உப்பு மேலே பிரிட்டன் கவர்மெண்ட்டு வரி போட்டிருக்கும். உப்புக்கு மேலே வரி போட்டால் சும்மா இருப்பாங்களா? ஏன்னா உப்புங்கிறது எல்லா மக்களுமே பயன்படுத்தக்கூடியது. அப்போ காந்தியடிகள் தலைமையில் இதை எதுக்குறாங்க. உப்புக்கு மேலேயும் வரியா, என்னடா அநியாயமாக இருக்குன்னு எதுக்குறாங்க. அப்போ காந்தி என்ன பண்ணுறாரு, தண்டி யாத்திரையை தொடங்குறாரு. காந்தி தங்கியிருந்த சபர்மதி ஆசிரமத்திலிருந்து குஜராத்துடைய கடற்கரையில் இருக்கிற தண்டி அப்படிங்கிற நகரத்துக்கும் பார்த்தீங்கன்னா 375 கிலோமீட்டர் நீளம். அந்த 375 கிலோமீட்டர் நீளத்தையும் காந்தியடிகள் நடந்து போய் அங்கே தண்டியை அடையிறார். 78 தொண்டர்களோட காந்தியடிகள் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து கிளம்பி 25வது நாளில் காந்தியடிகள் தண்டி அடைகிறாரு. 1930 ஏப்ரல் 6ஆம் தேதி உப்பை கையில் அள்ளி உப்பு சட்டத்தை மீறுறாரு. தமிழ்நாட்டிலையும் உப்பு சத்தியாகிரகம் நடந்துச்சு. எங்கே நடந்துச்சு? வேதாரண்யத்தில் நடந்துச்சு. தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் யாருன்னா ராஜாஜி. இவர் தலைமையில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து பேரணி ஆரம்பிச்சு, அதாவது 1930 ஏப்ரல் 13ஆம் தேதி ஆரம்பித்து 1930 ஏப்ரல் 28ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டத்துடைய வேதாரண்யத்துக்கு போய் அங்கே உப்பை கையில் அள்ளி உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை நடத்துகிறாங்க. இந்த இடத்துல ஒரு பாயிண்டை கவனிக்கணும். தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித் தலைவராக இருந்தவர் யாருன்னா ஜே.ஏ. தார்ன் அப்படிங்கிறவர். அவர் ஒரு வார்னிங்கை கொடுத்துருப்பார். என்ன வார்னிங்கை கொடுத்துருப்பார் அப்படின்னா, அதாவது உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்துக்கிறவங்களுக்கு எந்த விதமான உதவியையும் வழங்கக்கூடாது அப்படின்ட்டு. மக்கள் அவர் சொன்னதை கண்டுக்கவே இல்லை. வழி நடுக ஏகப்பட்ட வரவேற்பை கொடுத்தாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வட்ட மேஜை மாநாடுகள். 3 வட்ட மேஜை மாநாடு நடந்திருக்கும். அதை 10th புத்தகத்தில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. பட் இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது 3 வட்ட மேஜை மாநாட்டை எப்படி நடத்துனாங்க அப்படின்னா, சைமன் குழு வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க கொண்டு போய் கொடுத்த அறிக்கையை வச்சு நடத்துனாங்க. முதல் வட்டமேஜை மாநாடு லண்டனில் நடந்துச்சு, அது தோல்வியில் முடிஞ்சுது. ரெண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் காந்தி கலந்துக்குவார். ஏன்னா 1931 மார்ச் 5ஆம் தேதி காந்தியும் இர்வினும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குவாங்க. அதனால் காந்தி கலந்துக்குவார். அதுவும் லண்டனில் தான் நடந்திருக்கும், அதுவும் தோல்வி. அடுத்து மூன்றாவது வட்டமேஜை மாநாடு, அதுவும் லண்டனில் தான் நடந்திருக்கும், அதுவும் தோல்வி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உப்பு சத்தியாகிரகம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மே 1933 உப்பு சத்தியாகிரகம் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுட்டு மே 1934 முற்றிலுமே உப்பு சத்தியாகிரகத்தை முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து நம்ம கடைசியாக பார்க்குறது வந்து டாக்டர் PR Ambedkar அவரை பற்றி பார்க்குறோம். அம்பேத்கர் அவர்கள் வந்து 1916 மானுடவியல் தொடர்பான மாநாடு ஒன்று நடந்துச்சு, இன்டர்நேஷ்னல் லெவல் மாநாடு. அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு இந்தியாவின் சாதிகள், கேஸ்ட் இன் இந்தியா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை சமர்ப்பிக்கிறார். இந்தியாவில் சாதிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி பண்ணி ஒரு கட்டுரையை சமர்ப்பிக்கிறாரு. அந்த கட்டுரை வந்து பின்னாடி வந்து ஒரு புத்தகமாக வெளியே வருது. அந்த புத்தகத்தின் பேர் வந்து அரிய இந்திய புத்தகம். இந்த புத்தகத்தில் இந்தியாவில் ஒடுக்கப்பட்ட மக்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்கள எப்படி மீட்கிறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசியிருப்பார். அதை பார்த்துட்டு பிரிட்டன் கவர்மெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியாவில் வாக்காளர்களுக்கு வாக்குரிமை பெற வயது என்ன இருக்கணும், தகுதி என்ன இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக முன்னாடியே வந்து சவுத் பொரா அப்படிங்கிற ஒரு தலைமையில் ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. அந்த குழுவோட நீங்கள் வந்து பேசுங்க, நீங்கள் சொல்கிற கான்செப்ட் கரெக்டாக இருக்குது அப்படின்னு கூப்பிடுவாங்க. அம்பேத்கர் அவரும் போய் பேசி தான் பிறகு வந்து தனித்தொகுதி வந்து கேட்டு வாங்கியிருப்பாங்க. அம்பேத்கர் வந்து ஒரு பத்திரிகையை நடத்தியிருக்கிறாரு, 2 அமைப்புகள் நடத்தியிருக்கிறாரு. பத்திரிகை என்ன அப்படின்னா மூக் நாயக் அப்படிங்கிற பத்திரிகை, அதாவது வாய் பேச முடியாதவர்களுடைய தலைவர் அப்படின்னு அர்த்தம். மூக் நாயக்னா வாய் பேச முடியாதவர்களின் தலைவர்னு அர்த்தம். இது வந்து ஒரு பத்திரிகை. அமைப்பு வந்து 2 அமைப்பு. பகித்கிரித் கிட்டாகர்ணி சபா, அதாவது தனித்து விடப்பட்டவர்களின் நலனுக்கான அமைப்புன்னு ஒரு அமைப்பு. அடுத்து பாருங்கள், மகத் சத்தியாகிரகம் அப்படிங்கிற அமைப்பு. இந்த மகத் சத்தியாகிரகத்தை எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்னா, ஊருணிகள் மற்றும் கிணறுகள், இதில் வந்து அந்த காலத்தில் வந்து தீண்டத்தகாத மக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவினர் இருந்தாங்க. அவங்க வந்து தண்ணி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியெல்லாம் நிறைய கட்டுப்பாடு இருந்தது. அதை எதிர்ப்பதற்காகத்தான் இந்த மகத் சத்தியாகிரகம் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கினார். ஸோ 2 அமைப்பு ப்ளஸ் வந்து ஒரு பத்திரிகை நடத்தியிருக்கிறாரு. 2 அரசியல் கட்சிகளையும் அம்பேத்கர் வந்து தொடங்கியிருக்கிறாரு. 1937 சுதந்திர தொழிலாளர் கட்சி அப்படிங்கிற கட்சியை தொடங்கியிருக்காரு. 1942 பட்டியல் இனத்தவர் கூட்டமைப்பு அப்படிங்கிற கட்சியும் தொடங்கியிருக்காரு. 2 கட்சியையும் அம்பேத்கர் தொடங்கியிருக்கிறாரு. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா நோட்ஸை பார்த்தோம். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புத்தக வினாவிடை அதை பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு சின்ன தகவலை மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்லிடுறேங்க. Kumar TNPSC notes அப்படிங்கிற பேரில் நாம்ளே தனியாக ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த யூடியூப் சேனலில் tnpscக்கு தேவையான daily current affairs, TNPSC group 2 group 4 தேர்வுகளில் வந்த முந்தைய ஆண்டு வினாக்கள், அந்த வினாக்களை எப்படி கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி கேட்டிருக்காங்க, அந்த வினா சம்பந்தமான தகவல் வேறு என்னென்ன இருக்குது, ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக எடுத்து போட்டுட்ருக்கோம். நீங்கள் அந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த வீடியோக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, புக் பேக் கொஷினை பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். முதல் கேள்வியை பாருங்கள். காந்தியடிகளின் அரசியல் குரு யார் அப்படின்னு கேட்குறாங்க. காந்தியடிகளுடைய அரசியல் குரு யார்?
கோபாலகிருஷ்ண கோகலே. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். தென்னாப்பிரிக்காவிலிருந்து திரும்பிய காந்தியடிகள் தனது வெற்றிகரமான முதலாவது சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கிய இடம் எது? முதலாவது போராட்டம் அப்படின்னா சம்பாரண் சத்தியாகிரகம். எப்போ நடந்திருக்கும்? 1917 பண்ணியிருப்பார். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். சைமன் கமிஷன் காங்கிரஸால் ஏன் புறக்கணிக்கப்பட்டது? காங்கிரஸ்காரங்க ஏன் புறக்கணிச்சாங்க? அதில் ஒருவர் கூட இந்தியர்கள் இல்லை. அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்கள். இந்தியாவில் மூவர்ண கொடி எப்பொழுது ஏற்றப்பட்டது? இந்தியாவில் மூவர்ண கொடியை எப்போ ஏற்றுனாங்க? 1929 டிசம்பர் 31ஆம் தேதி ஏற்றுனாங்க. எங்கே ஏற்றுனாங்க? லாகூரில் ஏற்றுனாங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். 1923 மோதிலால் நேரு மற்றும் CR Das all தோற்றுவிக்கப்பட்ட கட்சியின் பேர் என்னன்னு கேட்குறாங்க. சுயராஜ்ய கட்சி. இந்த சுயராஜ்ய கட்சியை எப்போ உருவாக்குனாங்கன்னு பார்த்துக்கோங்க. 1923 உருவாக்கியிருக்கிறாங்க. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள். பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. சரியானதை தேர்வு செய்யணும். பாருங்கள், நாமசூத்ரா இயக்கம். இந்த இயக்கம் எங்கே உருவாக்கப்பட்டதுன்னா கிழக்கிந்தியாவில் உருவாக்கப்பட்டது. ஆதி தர்மா இயக்கம், இது வந்து வடமேற்கு இந்தியாவில் உருவாக்கப்பட்டது. சத்திய சோதக் சமாஜ், அதாவது உண்மை தேடுவோர் சங்கம், இது உருவாக்குனது யார்? முன்னதானே பார்த்தோம், ஜோதிராவ் பூலே. இது எங்கே உருவாக்கப்பட்டது? இது மேற்கு இந்தியாவில் உருவாக்கப்பட்டது. திராவிட இயக்கம் தென்னிந்தியாவில் உருவாக்கப்பட்டது. ஓகே, அடுத்து நம்ம பாருங்கள் ஏழாவது கேள்வி. ஒத்துழையாமை இயக்கத்தின் பல்வேறு நிலைகளை கால வரிசைப்படுத்துக. அதாவது ஒத்துழையாமை இயக்கத்துடைய பல்வேறு ஸ்டேஜை வந்து கால வரிசைப்படுத்தணும். முதல் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நீதிமன்ற விசாரணையின்றி எவரையும் சிறையில் அடைக்க ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்டது. எப்போ கொண்டு வந்தாங்க? 1919 மார்ச்சில் கொண்டு வந்தாங்க. ஓகே, அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டை பாருங்கள். அமிர்தசரஸ் நகரில் பிரிட்டிஷ் படையால் ஆயுதம் ஏந்தாந்த மக்கள் மீது கொடிய தாக்குதல் நடத்தப்பட்டது. எப்போ நடத்தினாங்க? 1919 ஏப்ரல் மாதம் நடத்தியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, கல்கத்தாவில் நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கத்துடன் ஒத்துழையாமை என்ற காந்தியடிகளுடைய முன்மொழிவை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போ எப்போ ஏற்றுக்கிட்டாங்க ஒத்துழையாமை இயக்கத்தை? 1920 வந்து ஏற்றுக்கிட்டாங்க, ஒத்துழையாமை இயக்கத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்து நாலாவது பாயிண்ட் பாருங்கள். சௌரி சௌரா வன்முறை சம்பவம் காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை விலக்கிக் கொள்ள வழிவகுத்தது. சௌரி சௌரா சம்பவம் எப்போ நடந்துச்சு? 1922 நடந்துச்சு. அப்போ விடை வந்து 2, 1, 4, 3. அடுத்தது எட்டாவது கேள்வியை பாருங்கள். பின்வரும் எந்த ஒன்று சரியாக பொருந்தவில்லை? எந்த ஒன்று பொருந்தலை அப்படின்னா பஞ்சாபுடைய துணைநிலை ஆளுநர் யாருன்னா ரெஜினால்டு டயர் கிடையாது, மைக்கேல் ஓ டயர், அதுதான் பொருந்தாதது. அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்கள். பின்வரும் நிகழ்வுகளை சரியான கால வரிசைப்படி அமைத்து கொடுக்கப்பட்டுள்ள விடைகளிலிருந்து சரியானதை தேர்வு செய்யவும். சரியான கால வரிசைப்படி அமைக்கணுமா பாருங்கள்.
இதில் ஆர்டராக கொண்டு வரணும் அப்படின்னா எது ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பிராமணர் அல்லாதோர் இயக்கம் உருவாக்கப்பட்டிருக்கும். 1916 உருவாக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து சாம்பிராணி இயக்கம் 1917 உருவாக்கியிருப்பாங்க. கேதா சத்தியாகிரகம் 1918 உருவாக்கியிருப்பாங்க. வேதாரண்யம் முப்பு சத்தியாகிரகம் 1930 நடந்திருக்கும். அடுத்தது 10வது கேள்வியை பாருங்கள். பின் வருவனவற்றுள் எவை சரியானவை அல்ல? எது சரியில்லைன்னு கேட்குறாங்க. காந்தியடிகள் அகமதாபாத்தில் சபர்மதி அப்படிங்கிற ஆசிரமத்தை நிறுவினார். இது கரெக்டு. வல்லபாய் பட்டேல் ஒரு வழக்கறிஞர். இது கரெக்டு. சைமன் குழுவினை முஸ்லீம் லீக் வரவேற்றது. தப்பு, எல்லாருமே எதிர்த்தாங்க. அடுத்து பாருங்கள், இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் காந்தியடிகள் கலந்து கொண்டார். இது கரெக்டு. அப்போ எவை சரியானது அல்லன்னு கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்கள், சரியானது அல்ல, அப்போ தவறு தான் கேட்டிருக்காங்க. 3 மட்டும் தவறு. அடுத்து 11வது கேள்வியை பாருங்கள். ஒத்துழையாமை இயக்கம் உள்ளடக்கியவை என்னன்னு கேட்குறாங்க. ஒத்துழையாமை இயக்கம் எதை உள்ளடக்கியதுன்னு கேட்குறாங்க. ஒத்துழையாமை இயக்கம் எதுக்காக தொடங்கப்பட்டதுன்னா ஆங்கில அரசோட ஒத்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்டது. பள்ளி கல்லூரிகளை புறக்கணித்தல் கரெக்டு. அரசு வழங்கிய பட்டங்களை திருப்பி அளித்தல் கரெக்டு. உண்ணாவிரதங்கள் கடைபிடிப்பதை எதிர்த்தல், எதிர்த்தலாம் கிடையாது, தப்பு. அரசுக்கு எதிராக சதி வேலைகளில் ஈடுபடுதல் தப்பு. அப்போ 1 2 கரெக்டு. அடுத்து 12வது கேள்வியை பாருங்கள். கூற்று காரணம் டைப் கேட்டிருக்காங்க. கூற்று PR Ambedkar மகத் சத்தியாகிரகத்தை தொடங்கினார். தொடங்கினாரான்னு கேட்டால் ஆமாம் தொடங்கினார், கரெக்டு. காரணம் என்ன? அவர் இந்துக்கள் மற்றும் முஸ்லீம்களை ஒருங்கிணைக்க முயன்றார். ஒருங்கிணைக்க முயன்றார், அது ஓகே தான். ஆனால் அதுக்காகவா மகத் சத்தியாகிரகத்தை தொடங்கினார்? தப்பு. தொடங்கின காரணம் வேறு. அப்போ கூற்று சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்கவில்லை. அடுத்து 13வது கேள்வியை பாருங்கள். இதுவும் கூற்று காரணம் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. 1919 இந்திய கவுன்சில் சட்டம் மற்றும் ரவுலட் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. நிறைவேற்றப்பட்டதான்னு கேட்டால் நிறைவேற்றப்பட்டது, கரெக்டு. காரணம், இது மிதவாத தேசியவாதிகளை அரவணைத்து தீவிர தேசியவாதிகளை தனிமைப்படுத்தும் பிரிட்டிஷாருடைய கொள்கையின் ஒரு பகுதி. பகுதியான்னு கேட்டால் பகுதி தான், அதுக்காக தான் கொண்டு வந்தாங்க. அப்போ கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. அடுத்து 14வது கேள்வியை பாருங்கள். கீழே குறிப்பிடப்பட்டுள்ள தலைவர்களில் சுயராஜ்ய கட்சியுடன் தொடர்பில்லாத தலைவர் யாருன்னு கேட்குறாங்க. யார் தொடர்பில்லாதவர்னு கேட்குறாங்க. CR Das தான் உருவாக்கியிருப்பாங்க. மோதிலால் நேரு உருவாக்கியிருப்பார், 1923 உருவாக்கியிருப்பாங்க. சத்தியமூர்த்தி அதில் இணைஞ்சிருப்பார், தமிழ்நாட்டுக்காரர். ராஜாஜி இணையவில்லை. அடுத்து 5வது கேள்வியை பாருங்கள். காந்தியடிகளின் தண்டி யாத்திரை பயணம் சென்றடைந்த ஆண்டு, அதாவது எப்போ தண்டிக்கு போனார் அப்படின்னா 1930 ஏப்ரல் 6ஆம் தேதி போனாருங்க.